திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம்.
சிவமாம் தெய்வத்தின் மேல்
தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
சேத்திரு உய்வை தரச் செய்த நால்வர்
இன்னைக்கு நாம் பார்க்க போகிறவர் மாணிக்கவாசகர். எட்டாம் திருமுறையாக திருவாசகம் என்னும் தேனை நம்மளுக்கு அருளி செய்தவர்.
அருள் செய்த
இதை மாணிக்கவாசகர் சொல்ல எம்பெருமான் சிவபெருமான் கைப்பட எழுதினது.
சிவபெருமான் கைப்பட
அனைவரும் திருவாசகத்தை பாடி சிவபெருமானுடைய திருவருளை பெறணும். திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருக மாட்டாங்கன்னு அருமையாக இந்த திருவாசகத்தை எனக்கு வேணும், நான் ஓய்வாக இருக்கும்போது படிப்பேன்னு சொல்லி சிவபெருமானே எழுதி வாங்கினார்.
வாசத்துக்கும்
அப்படியா வந்த இந்த நூலை நாம் படித்து பயனடையணும். திருவாசகத்தை பாடி பயனடையணும். ஒவ்வொரு வீட்லேயும் திருவாசகம் வச்சிருந்தால் மட்டும் போகாது, தினந்தோறும் பதிகத்தை பாடி இந்த தேனை பருக பருக இந்த தேகம் சுத்தியாகும். தேனில் எப்படி ஒரு பொருள் விழுந்தா கெடாதோ அந்த மாதிரி இந்த திருவாசகத்தை படிக்க படிக்க இந்த அகமும் புறமும் சுத்தமாகும்.
திருவாசகம் என்னும் தேன்.
திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகர் அருளி செய்த திருவாசகம் நாற்பது குலாப்பத்து அனுபவம் இடையீடுபடாமை. திருத்தில்லையில் அருளியது கொச்சக கலிப்பா. இந்த அருமையான பாடலை படிப்போம் வாங்க. இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு, பன்னிரு திருமுறைகள், இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா என்னை மாதிரி தெரியாதவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதை அனைவரும் கேட்டு நல்ல ஆதரவு கொடுங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஓடும் கவுந்தியமே உறவு என்றிட்டு உள்கசிந்து தேடும் பொருளும் சிவன் கழலே என தெளிந்து கூடும் உயிரும் குமண்டையிட குனித்தடியேன் ஆடும் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே.
துடியேர் இடுகு இடைத்தூய் மொழியார் தோள் நசையால் செடியேறு தீமைகள் எத்தனையும் செய்திடினும் முடியேன் பிறவேன் எனை தனதால் முயங்குவித்த அடியேன் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. என்புள் உருக்கி இருவினையை ஈடழித்து துன்பம் களைந்து துவத்துவங்கள் தூய்மை செய்து முன்பு உள்ளவற்றை முழுதழிய உள்புகுந்து அன்பின் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. குறியும் நெறியும் குணமும் இலார் குழாங்கள் தமை பிரியும் மனத்தார் பிரிவறியா பெற்றியனை செரியும் கருத்தில் உருத்தமுது ஆம் சிவபதத்தை அறியும் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. பேரும் குணமும் பிணிப்பும் உறும் இப்பிறவிதனை தூறும் பரிசு துரிசறுத்து தொண்டரெல்லாம் சேரும் வகையால் சிவன் கருணை தேன் பருகி ஆறும் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. கொம்பில் அரும்பாய் குவிமலராய் காயாகி வம்பு பழுத்து உடலம் மாண்டிங்கண் போகாமே நம்பும் என் சிந்தை நணுகும் வண்ணம் நான் அணுகும் அம்பொன் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. மதிக்கும் திரள் உடைய வல்லர கண் தோள் நெறிய மிதிக்கும் திருவடி என் தலைமேல் வீற்றிருப்ப கதிக்கும் பசு பாசம் ஒன்றுமிலோம் என கழித்து இங்கு அதிர்க்கும் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. இடக்கும் கருமுருட்டு ஏன பின் கானகத்தே நடக்கும் திருவடி என் தலைமேல் நட்டமையால் கடக்கும் திரள் ஐவர் கண்டகர்த்தம் வல் அரட்டை அடக்கும் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. பாழ்செய் விழாவி பயன் இலியாய் கிடப்பேற்கு கீழ்ச்செய் தவத்தால் கீழியிடு நேர்பட்டு தாழ் செய்ய தாமரை சைவனுக்கு என் புன்தலையால் ஆட்சை கூலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே கொம்மை வரி முளை கொம்பனையால் கூரனுக்கு செம்மை மனத்தால் திருப்பணிகள் செய்வேனுக்கு இம்மை தரும் பயன் இத்தனையும் ஈங்கொழிக்கும் அம்மை கூலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே அம்மை கூலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. திருச்சிற்றம்பலம். பார்த்தீங்களா, சிவபெருமானோட நம்ம மாணிக்கவாசகர் எப்படி குலாவராக இருப்பாருங்க, என்னை எப்படியெல்லாம் ஆண்டிங்க அப்படின்னு சொல்லி அருமையாக பாடுறாரு. திருத்தில்லையில் அருளிய இந்த திருவாசகத்தை அருமையாக கேட்டு அனைவரும் பயனடையணும். உங்களுடைய ஆதரவு மென்மேலும் பெருகணும். உங்களுடைய ஆதரவுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாய்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும். எங்கும்
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.